செல்வ வளத்திற்கு அதிபதியாக திகழக்கூடியவர் பெருமாள் என்று நாம் அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட பெருமாளை வழிபாடு செய்வதற்கு பல சிறப்பு மிகுந்த நாட்கள் இருந்தாலும் பெருமாளுக்குரிய திதியான ekadashi திதி அன்று விரதம் இருந்து வழிபாடு செய்வது பல அற்புதமான பலன்களை தரும். விரதங்களிலேயே மிகவும் முக்கியமான தலையாய விரதமாக ekadashi விரதம் திகழ்கிறது. அப்படிப்பட்ட ekadashi என்பது இந்த முறை மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை ஒன்று இருபத்தி ஆறு மணிக்கு தொடங்குகிறது. அன்றைய தினத்தில் நாம் பெருமாளை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ekadashi என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த விரதமாக கருதப்படுகிறது. சிறு குழந்தைகளில் இருந்து வயதானவர்கள் வரை இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுடைய உடல்நிலையை பொறுத்து விரதத்தின் தன்மையை மாற்றிக்கொள்ளலாம். முடிந்தவரை அன்றைய தினத்தில் விரதம் இருந்து அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது என்பது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்ல ஆரோக்கியத்தை உண்டாக்கும். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த theipirai ekadashi திதி அன்று காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்து கொள்ளுங்கள். வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாளின் படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து துளசி இலைகளால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். பிறகு பெருமாளுக்கு இளநீர் அல்லது துளசி தீர்த்தத்தை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு அவருக்கு முன்பாக ஒரு தாம்பூலத்தட்டை வைத்து அதில் ஐந்து விளக்குகளை வைத்து கொள்ளுங்கள். அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு நாமும் வடக்கு பார்த்து நின்று கொண்டு பெருமாளின் மந்திரத்தை பதினோரு முறை கூற வேண்டும். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். இவ்வாறு இந்த மந்திரத்தை கூறும் பொழுது நம்முடைய கையில் நம்மிடம் இருக்கக்கூடிய தங்கம், வெள்ளி, பணம், நாணயம் என்று ஏதாவது ஒரு பொருளை கையில் வைத்துக்கொண்டு பதினோரு முறை கூற வேண்டும். இப்படி கூறுவதன் மூலம் நம் கையில் இருக்கக்கூடிய பொருள் பல மடங்கு சேரும் என்பது ஐதீகம். அந்த பணத்தை செலவு செய்யலாம். தங்கத்தையோ வெள்ளியையோ எப்பொழுதும் இருக்கும் இடத்தில் வைத்து விடலாம். மேலும் இந்த நாளில் பெருமாளை வழிபாடு செய்பவர்களுக்கு எடுத்த காரியம் அனைத்திலும் விஜயம் கிடைக்கும், அதாவது ஜெயம் கிடைக்கும், வேண்டுதலில் வெற்றி கிடைக்கும். ராமாயணம் காலகட்டத்தில் ராவணனை எதிர்த்து ராமர் போர் செய்த போது ராமருக்கே தாங்க முடியாத நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டது. போரில் ஜெயிக்க முடியாத சூழ்நிலை வந்தபோது ராமர் துவண்டு அமர்ந்த போது அவருக்கு ஊக்கமளித்து வெற்றியை கொடுத்த ekadashi தான் இந்த பங்குனி மாதத்தில் வந்திருக்கும் ekadashi ஆகும்.
காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பெருமாளை வழிபட முடியாதவர்கள் மாலை நேரங்களில் கூட பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபடலாம். வீட்டிலும் பெருமாளை நெய்வேத்தியம் படைத்து வழிபடலாம். பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட நினைப்பவர்கள் கண்டிப்பாக துளசி மாலையை சாற்றி வழிபடுங்கள். உங்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும். வீட்டில் பெருமாளை வழிபடுபவர்களும் பெருமாள் படத்திற்கு துளசி மாலை அணிவித்து பெருமாளை மனமுருகி வேண்ட வேண்டும். செல்வ வளத்தை அதிகரிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவர்களுடைய முயற்சியை கைவிடாமல் அதே சமயம் செல்வ வளத்திற்குரிய தெய்வமான பெருமாளை இந்த ஏகாதசி திதி அன்று மறவாமல் இந்த முறையில் வழிபாடு செய்ய அவர்கள் நினைத்ததை விட அதிக அளவு செல்வ வளம் உண்டாகும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.